இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிப்பி காளான் வளர்க்கும் அறைன்னு சொல்லுவாங்க. அதாவது மஷ்ரூம் யூனிட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்போ இங்கே என்ன காளான் நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சிப்பி காளான், ஆயிஸ்டர் மஷ்ரூம்னு சொல்லக்கூடிய சிப்பி காளான் பற்றி இப்போ பேச போகிறோம். அது காளான்னாவே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபங்கஸ், தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பூசண வகையை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய மெட்டீரியல், அதாவது வைக்கோலும் சோள விதை, இது ரெண்டும் இருந்தால் மட்டுமே போதும் காளான் விதை உற்பத்தி பண்ணுறதுக்கும் சரி, காளான் உற்பத்தி பண்ணுறதுக்கும் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா காளானை வந்து எப்படி உற்பத்தி பண்ணணும், நமக்கு தேவையான என்னென்ன மூலப்பொருள்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோல், அடுத்து பார்த்தீங்கன்னா தரமான விதை, அடுத்து பார்த்தீங்கன்னா பாலித்தீன் பேக்கு. அந்த பேக்கோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2க்கு 1ன்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. அது 60 சென்டிமீட்ரு நீளமும் 30 சென்டிமீட்டர் அகலமும் கூடிய இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா 60லேருந்து 80 காஜ் தடிமன் கொண்டது. இந்த பேக் தான் பார்த்தீங்கன்னா இந்த காளான் உற்பத்தி பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ரைட்டு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த வைக்கோலை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணணும். எவ்வளோ சென்டிமீட்டர் ஹைட்டு கட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நல்லா வேகும். அதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் செல்லுலோஸ் கண்டென்ட்லாம் நல்லா டீக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். டீக்ரேட் மீன்ஸ் கொஞ்சம் நல்லா நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால தான் சின்ன சின்னதாக கட் பண்ணணுங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கட் பண்ண வைக்கோல் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ட்ரம், இது மாதிரி பிளாஸ்டிக் ட்ரம்மில் ஒரு மினிமம் 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு அடுப்பில், சரிங்களா, அடுப்பில் ஒரு பெரிய அண்டா வச்சு இந்த இதுலேருந்து எடுக்கக்கூடிய வைக்கோல் எல்லாத்தையுமே அதில் போட்டு ஒரு மணி நேரம், அதாவது 80 டிகிரி செல்சியஸில் ஒரு மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். இப்படி கொதிக்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வைக்கோல் இருக்கக்கூடிய எல்லா நுண்ணுயிரி, அதாவது வைக்கோல்னாவே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பூசணம் வளர்ந்துருக்கும், நோய் உண்டாக்கூடிய பூசணங்கள்லாம் இருந்திருக்கும். அது எல்லாத்தையுமே கில் பண்ணுறதுக்காக தான் இந்த வைக்கோலை பார்த்தீங்கன்னா ஒரு 80 டிகிரி செல்சியஸில் ஒரு மணி நேரம் நல்லா கொதிக்க வைக்கணும்னு சொல்கிறது. இப்படி கொதிக்க வச்ச வைக்கோலை பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை ஒரு நிழல்ல, சரிங்களா, அதாவது தூய்மையான இடத்துல ஒரு படுதாவை போட்டு அது மேலே டெட்டால் அது மாதிரி தெளித்து விட்டு நல்லா தூய்மைப்படுத்திட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வைக்கோலை ஆற போடணும். ஆற போட்டு அந்த வைக்கோலை எடுத்து புழிஞ்சு பார்க்கும்போது ஒரு சொட்டு கூட தண்ணி சொட்டக்கூடாது கீழே. அந்த வைக்கோலை வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த காளான் பேக் போடுறதுக்கு யூஸ் பண்ணணும். சரிங்களா? இந்த வைக்கோலை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காளான் அந்த பெட்டு போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வைக்கோலை பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி பேகை நல்லா செட் இது பண்ணிக்கணும். எப்படின்னா பேக்கோட அடிப்பகுதியில் வந்து நல்லா த்ரெட்டு போட்டோ இல்லை ரப்பர் பேண்ட் போட்டோ நல்லா கட்டிக்கிட்டு அதை உள் சைடு வந்து இழுத்தோம்னா மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேகை நல்லா மடிக்கணும். இங்கிட்டு இங்கிட்டு மடிக்கணும். மடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கோலை ஃபில் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ விதையை வைக்கோலை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ட்ரேயில் விதையை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நல்ல ட்ரேயில் தூய்மையாக இருக்கிற ட்ரேயில் பார்த்தீங்கன்னா விதையை ஃபில் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இந்த விதையில பார்க்கும்போது விதை தான் முக்கியம். இந்த விதையில மஞ்சள் கலராகவோ இல்லை பச்சை கலராகவோ இல்லை கருப்பு கலராகவோ அது பியூர் ஒயிட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த விதையை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். மற்ற கலராக இருக்கக்கூடிய விதையை வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா விதை தான் முக்கியம். இதில் விதை ஃபால்ட்னா எல்லாமே ஃபால்ட்டாக போயிடும். நம்ம பண்ணக்கூடிய எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா ஃபால்ட்டாக போயிடும். சரிங்களா? இப்போ வைக்கோலை, அதாவது மொத்தம் ஒரு பேக்கில் பார்த்தீங்கன்னா 5 லேயர் வந்து வைக்கோலை ஃபில் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு லேயரும் கடைசி லேயரும் பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் திக்னஸ் உடையது. அடுத்து நடுவில் இருக்கிற 3 லேயர் பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் அளவில் திக்னஸ் இருக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் 5 சென்டிமீட்டருக்கு எடுத்து உள்ளே வச்சு நல்லா அமுக்கிட்டு அந்த பேக்கை கீழே போடணும். அந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்டும் சாயாமல் நேராக இருந்தால் பெஸ்ட்டு. சரிங்களா? நேராக இருக்க வரைக்கும் நம்ம வந்து பேக்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா அமுத்தி விடணும். அமுத்தி விட்டுட்டு வந்து நம்ம ஒரு பேக்கு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காளான் விதை தேவைப்படுது. அதை 4 பங்காக பிரித்து அதில் ஒரு பங்கை எடுத்து ஒவ்வொரு லேயர் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே போட்டுவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வைக்கோல் ஃபில் பண்ணி இது மாதிரி கடைசி லேயர் வரைக்கும் போட்டு பேகை நல்லா டைட்டாக அமுத்தி நுனியில் கட்டி விடணும். கட்டி விட்டுட்டு அடுத்து கொண்டு போய் தொங்க விடணும். எப்படி தொங்க விடணும்னா உரி மாதிரி கட்டி தொங்க விடணும். ஒரு 4 கயிறை கட்டி தொங்க விட்டுட்டு அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு லேயர், ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 லேயர் வைக்கலாம். சரிங்களா?
சார்.
புரியுதா? நம்ம வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காளான் படுக்கைன்னு சொல்லுவாங்க. அது முதல் லேயரும் கடைசி லேயரும் பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்ரு, நடுவில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் கேப் உடையது. இந்த ஓரம் வெளி ஓரத்தில் தான் நம்ம வந்து அதிகமாக விதையை போடணும். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த விதையை முளைச்சி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் இப்படி நம்ம விதை போட்டது வந்து கொண்டு வந்து இங்கே வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் ஓட்டை போடணும். சரிங்களா? 4 பக்கமும் இங்கே ஒரு ஓட்டை, அது ஒரு பேக்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அடியில் ஒரு 4 ஓட்டை, சைடில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கமும் 4 4 ஓட்டை. இந்த ஓட்டை எதுக்காக போட சொல்கிறேன்னா சப்போஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட அந்த ஓட்டை வழியாக கீழே வந்துடும். நல்ல ஏரேஷன் காற்றோட்டம் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த காளான் விதை பார்த்தீங்கன்னா நல்லா முளைச்சி எல்லா பக்கமும் பரவும். நம்ம எங்கெங்கே ஓட்டை போட்டோமோ அந்த ஓட்டை வழியாக தான் பார்த்தீங்கன்னா காளான் முளைச்சி வெளியே வரும். சரிங்களா? நம்ம பேக்கை வச்சதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பேக் என்டையர் பேக்கும் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் கலராக மாறி இருக்கும். சரிங்களா? இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பான் ரன்னிங் பீரியட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா காளான் வித்து பரவும் நேரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படி வந்துருச்சுனாவே காளான் விதை வந்து நல்லா இருக்கு, எல்லா பக்கமும் பரவிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஷெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு அரை அடி ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டு மணல் பரப்பியிருப்போம். இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி தண்ணி விடுவோம். டெய்லி தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்கும். சரிங்களா? அதனால தான் தண்ணி விடுறது. எவ்வளோ டெம்பரேச்சர் வேணும்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சம் 25லேருந்து 30 டிகிரி செல்சியஸ். சரிங்களா? 30லேருந்து 32 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகலாம். அதுக்கு மேலே போனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பான் ரன்னிங் பீரியடில் கொஞ்சம் பிரச்சனையாகும். காளான் விதை பரவுவதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி தண்ணி விட்டுட்டு இருக்கிறதுனால அதுக்கு தேவையான வெப்பநிலை கிடச்சி இந்த காளான் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெங்கே ஓட்டை போட்டோமோ அது வழியாக முளைச்சி வெளியே வரும். சரிங்களா? இன்னைக்கு காளான் முளைச்சி வெளியே வந்துச்சுன்னா நாளை ஒரு நாள் விட்டு நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணிடணும். சரிங்களா? அவ்வளோதான். ஹார்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொத்தோட தான் உடச்சி எடுக்கணும். ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குது, நான் பாதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதியை விட்டுருங்கன்னு சொன்னால் விடக்கூடாது, ஃபுல்லாக தான் கட் பண்ணி எடுக்கணும். சரிங்களா? எடுத்ததுக்கப்புறம் இந்த பேகை நம்ம எங்கே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணமோ அந்த இடத்துல ஒரு சின்ன பிளேடு வச்சு டெட்டால் நினச்சிக்கிட்டு லேசாக கிழிச்சு விட்டுட்டு இந்த பேகை அமுத்தி விட்டுட்டு இருக்கணும். அமுத்தி விடும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸில் திருப்பி நம்ம எங்கெங்கே கிழிச்சு விடணுமோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு காளான் கிடைக்கும். அது நம்ம இன்னைக்கு பேக் போட்டோம்னா இன்னையிலேருந்து ஒரு 18 நாளில் பார்த்தீங்கன்னா முதல் அறுவடை எடுக்கலாம். அடுத்து ஒரு 10 நாள் கண்டிஷனை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அறுவடை எடுக்கலாம். இந்த ஒரு பேக் போட்டோம்னா இந்த பேக்கை பார்த்தீங்கன்னா 55லேருந்து 60 நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஒரு பேக்லேருந்து குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா 4 கிலோ வரைக்கும் அறுவடை பண்ணலாம். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா 2 கிலோ வரைக்கும் அறுவடை பண்ணலாம்.